கார்த்தி ரேவதி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு, நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தி ரேவதி தான் காட்டுறாங்க. அப்போ ரேவதி கண் முழிச்சதுமே கார்த்தி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக குணமாக இருந்தாங்க. அப்போ கார்த்தி வந்து டாக்டர்கிட்ட கேட்குறாங்க, ரேவதி எப்போ வீட்டுக்கு அழைச்சிட்டு போகலாம் அப்படிங்கும்போது அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக குணமாயிட்டாங்க, நீங்கள் இன்றைக்கே நீங்கள் அழைச்சிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லவும் கார்த்தி சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சாமுண்டீஸ்வரிட்ட அந்த விஷயத்தை பற்றி சொல்லவும் சாமுண்டீஸ்வரியும் சரி மாப்பிள்ள அப்போ நம்ம எல்லாருமே கிளம்பி போயிடலாம், ரேவதி போன கொண்டு பிரச்சனை இல்லைல்ல, நல்லா இருக்கிறான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது ஆமாம்மா அப்படிங்கிறாங்க. அப்போ ரேவதி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா கார்த்தி வந்து நம்மக்கிட்ட அதாவது I love யூன்னு சொல்லிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி ரேவதி சாமுண்டீஸ்வரி எல்லாருமே வந்து வீட்டுக்கு கிளம்புறாங்க. வீட்டுக்கு வந்ததுமே அப்போ வந்து சாமுண்டீஸ்வரி சொல்கிறாங்க, ரேவதி கொஞ்சம் நெல்லுமா அப்படின்னு சொல்லிட்டு என்னாச்சுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உன்னை ஆரத்தி எடுத்து உள்ளே கூட்டிகிட்டு போகணும், அதுக்காக தான் சொல்கிறேன் அப்படிங்கவும் உடனே சரின்னு சொல்கிறாங்க. ரோஹிணி நீ போய் ஆரத்தி கரைச்சி எடுத்துருவா அப்படின்னு சொல்லும் போது உடனே ரோஹிணி எடுத்துகிட்டு வரவும் என் பொண்ணுக்கு நான் என் கையாலேயே நான் ஆரத்தி எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்தோம்னா ரேவதிக்கு அவங்க ஆரத்திலாம் எடுக்கிறாங்க சாமுண்டீஸ்வரி. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னா ரேவதி நீ உள்ளே போமா அப்படின்னு சொல்லவும் அப்போ கார்த்தி வந்து ரேவதியை கையை பிடிச்சி அவங்க அழைச்சிட்டு போகிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது ரேவதி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. கார்த்தி வந்து நம்மக்கிட்ட இவ்வளோ பாசமாக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கவும் சரி மாப்பிள்ள நீங்கள் ரேவதியை வந்து ரூமுக்கு அழைச்சிட்டு போங்க, ரேவதி உனக்கு நான் குடிக்கிறதுக்கு ஜூஸ் ஏதாவது எடுத்துகிட்டு வரேன் அப்படிங்கும்போது இல்லைம்மா இப்போ வேண்டாமா அப்படிங்கிறாங்க. சரிம்மா நான் கொஞ்ச நேரம் கழிச்சு நான் எடுத்துகிட்டு வரேன், நீ போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லவும் உடனே ரேவதி சரின்னு சொல்லிட்டு போகவும் கார்த்தி வந்து ரேவதியை அழைச்சிட்டு ரூமுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ வந்து ரேவதியும் கார்த்தியும் அவங்க வந்து உட்கார்ந்துருக்கும் போது உடனே ரேவதி வந்து கார்த்தியை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ கார்த்தி கேட்குறாங்க, என்னாச்சு ரேவதி அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது நான் உன்னை எவ்வளோ தப்பாக நினச்சிட்டேன் அப்படின்னு சொல்லும் போது என்னாச்சு அப்படிங்கிறாங்க. ஆமாம் மாயா எப்படி தப்பிச்சு வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு தான் நீ அன்னைக்கு வந்து ரொம்பவே பதட்டத்தோடு இருந்திருக்கிற. ஆனால் அந்த விஷயம் தெரியாமல் நான் உன்கிட்ட எப்பவும் போல் நான் விளையாடிக்கிட்டு இருந்திருக்கிறேன், அதனால தான் நீ வந்து கோவப்பட்டு என்னை திட்டி இருக்கிற. ஆனால் அது புரியாமல் நான் வந்து உங்ககிட்ட கோவச்சிக்கிட்டேன், எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கிற, ஆனால் எனக்கு எதுவுமே நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து மாயாட்டிருந்து காப்பாற்றுறதுக்காக நீ எவ்வளோ தூரம் நீ பதட்டம் அடைஞ்சிருப்ப அதுன்னு நான் இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டது அப்படின்னு சொல்லவும் அப்போ கார்த்தி சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் வந்துட்டு சொன்னோம்னா கண்டிப்பாக நீ பயந்துருப்ப, அதனால தான் இந்த மாதிரிக்கு எதுவும் தப்பு நடந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருந்தேன். ஆனாலும் வந்து இந்த மாயா இந்த மாதிரிக்கு பண்ணிட்டாள் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி பேசிட்டு இருக்கோம். உடனே வந்து ரேவதி சொல்லிட்டு இருக்கிறாங்க, மாயா பண்ணுனதில்ல எனக்கு ஒரு நல்லது தான் நடந்திருக்கு அப்படிங்கும்போது நீ என்ன சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு கார்த்தி கேட்கும்போது ஆமா மாயா அப்படி பண்ணுனதுனால தானே நீ என்கிட்ட வந்து I love யூன்னு சொன்ன அப்படிங்கிறாங்க. என்னது நான் உங்ககிட்ட I love யூன்னு சொன்னேன்னா அப்படிலாம் நான் சொல்லவே இல்லையே அப்படின்னு கார்த்தி சொல்லவும் இங்க பாரு நீ சும்மா விளையாடிட்டு இருக்காத, நான் ஹாஸ்பிட்டலில் நான் வந்து தூக்கத்தில் இருக்கும்போது நான் தூக்கத்தில் தான் இருக்கிறேன்னு சொல்லிட்டு நீ இந்த மாதிரிக்கெல்லாம் என்ன சொன்னேல்ல அப்படின்னு சொல்லும் போது இல்லை இல்லை நான் அப்படிலாம் சொல்லவே இல்லை அப்படின்னு கார்த்தி வந்து ரேவதி கிட்ட விளையாட ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ ரேவதி சொல்றாங்க, எங்க பாரு அதெல்லாம் உன் மனசுல உள்ளது எல்லாத்தையும் நீ என்கிட்ட வந்து கடை கடன்னு நீ சொல்லிட்ட, அப்பந்தான் நானே புரிஞ்சுக்கிட்டு என்னுடைய மனசே வந்து அப்புறம் தான் வந்து என்னை தட்டி எழுப்பி என்னை கண்முழிக்க வச்சது. நீ உன் மனசுல என் மேலே எந்த அளவுக்கு நீ லவ் வச்சிருக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு நான் புரிஞ்சுக்கிட்டேன். சும்மா எதுக்காக உன் மனசுல உள்ளதை மறைச்சுக்கிட்டு நீ என்கிட்ட இந்த மாதிரிலாம் விளையாடிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லவும் உடனே கார்த்தி வந்து சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்போ உடனே பார்க்கும்போது சாமுண்டீஸ்வரி வந்து ஜூஸ் எடுத்துட்டு வரவும் அப்போ வந்து கார்த்தி இதை வாங்கிக்கிட்டு அவங்க வந்து ரேவதிக்கு அவங்க ஊட்டி விடுறாங்க. இதை சாமுண்டீஸ்வரி பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. சரி மாப்பிள்ள நாங்கள் இருந்து போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சாமுண்டீஸ்வரி போகவும் அப்போ வந்து ரேவதி இதை பார்த்துட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. மாயாவுக்கு இந்த நேரத்தில் நான் ரொம்பவே நன்றி சொல்கிறேன் அப்படிங்கிறாங்க. எதுக்காக அப்படி பேசிகிட்டு இருக்கிற? மாயா ஒன்று இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமை ஏற்படுத்திட்டு போயிருக்கிறா, நீ என்ன அவளுக்கு நன்றி சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு கார்த்தி கேட்கும்போது, ஆமாம் மாயாவால் தானே எனக்கு இப்போ வந்து நீ கிடச்சிருக்கிற, நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஒரு நெருக்கம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லவும் உடனே கார்த்தி வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து ரேவதி சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க, ஆமாம் மாயாவால் தான் நம்ம ரெண்டு பேருமே ஒன்று சேர்ந்துருக்குறோம். அவள் தெரிஞ்சோ தெரியாமலேயோ நம்மளுக்கு நல்லது தான் பண்ணியிருக்கிறா, அதுவும் எனக்கு ரொம்பவே நல்லது தான் பண்ணியிருக்கிறா, என்னை வந்து உங்ககிட்ட சேர்த்து வச்சுட்டா அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து கார்த்தி சொல்கிறாங்க, சும்மா எதுக்காக நீ அதை பற்றிலாம் நீ பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லும் போது அப்போ வந்து உடனே ரேவதி சொல்லிட்டு இருக்கிறாங்க, எனக்கு ஒரு ஆசை இருக்குது அப்படிங்கவும் உடனே என்னது என்ன ஆசை அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி கேட்கும்போது, எங்க பாரு நீ யாருன்னு எனக்கு நல்லாவே தெரியும், நீ என்னுடைய அத்தை பையன், அப்படி இருக்கும்போது என்னை உங்கள் வீட்டுக்கு நீ அழைச்சிட்டு போக மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே கார்த்தி வந்து ரேவதியை பார்க்குறாங்க. என்ன ரேவதி நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது, ஆமாம் நம்ம வாழ்க்கையை நம்ம தொடங்க வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ கார்த்தி வந்து ரேவதியோட கையை பிடிக்கிறாங்க. அப்போ ரேவதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, நம்ம வாழ்க்கையை நம்ம தொடங்கக்கூடிய இந்த நேரத்தில் உங்கள் வீட்டுக்கு போய் அத்தைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கினதுக்கு அப்புறமா தான் நம்ம வாழ்க்கையை நம்ம தொடங்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்படுறேன் அப்படிங்கவும் உடனே கார்த்தி வந்து ரேவதி கிட்ட சொல்கிறாங்க, என்ன ரேவதி இந்த நேரத்தில் எதுக்காக நம்ம இப்போ அங்கே போகணும், உனக்கு ஃபஸ்ட்டு உடம்பு குணமடையட்டும் அப்படின்னு சொல்லும் போது, நான் இப்போ குணமடைஞ்சு நல்லா தான் இருக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நீ எப்போ என்னை வந்து விரும்புகிறேன்னு சொன்னியோ அப்பவுமே நான் நல்லாயிட்டேன் அப்படிங்கும்போது, இல்லை இல்லை நான் அப்படிலாம் சொல்லவே இல்லை அப்படிங்கும்போது, சும்மா அப்படிலாம் விளையாடிட்டு இருக்காதன்னா, உனக்கு எப்போவுமே வந்து விளையாடிட்டே இருக்கிறது தான் என்கிட்ட வந்து உனக்கு வேலையாக போச்சுது, நீ மற்ற எல்லாருக்கும் என்ன வேணும் என்ன வேணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு செய்கிற, ஆனால் நான் மட்டும் என்ன வேணும்னு சொல்லி சொன்னோம்னா அதை காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிற, ஆனால் உன் மனசுல என் மேலே இந்த அளவுக்கு லவ்வை வச்சுக்கிட்டு நீ மறைச்சிட்டு இருக்கிறது எனக்கு நல்லாவே தெரிஞ்சு போச்சுது, இன்னும் போல உன் விளையாட்டுத்தனத்தெல்லாம் என்கிட்ட வச்சுட்டு இருக்காத, நம்ம வாழ்க்கையை நம்ம தொடங்கணும், தொடங்குறதுக்கு முன்னாடி உங்க வீட்டுக்கு போய் அத்தை கிட்ட மாமா கிட்டே வந்து நம்ம ஆசீர்வாதம் வாங்கினதுக்கு பிறகு நம்ம வாழ்க்கையை தொடங்கணும், அதனால என்னை வந்து உங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போ அப்படின்னு சொல்லவும் உடனே கார்த்தியும் வந்து சரி அப்படிங்கிறாங்க. எப்போ கூட்டிட்டு போவோம் அப்படிங்கும்போது சரி நம்ம நாளைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லவும் உடனே ரேவதி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அடுத்தங்க பார்த்தோம்னா வந்து சாமுண்டீஸ்வரி தான் காட்டுறாங்க. என்ன மாப்பிள்ள ரேவதி என்ன பண்ணிட்டு இருக்கிறா அப்படிங்கும்போது, ரேவதி இப்பதான் வந்து படுத்து தூங்குறதுக்கு போறா அப்படின்னு சொல்லவும், அப்படியே மாப்பிள்ள உண்மையிலேயே சொல்லப்போனா நான் உங்களுக்கு ரொம்பவே நன்றி சொல்லணும் அப்படிங்கும்போது, எதுக்கு இப்படிலாம் பேசிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கவும், ஆமா மாப்பிள்ள இன்னைக்கு ரேவதி இந்த அளவுக்கு என் பொண்ணு வந்து குணமா இருக்கிறானா அதுக்கு நீங்க தான் காரணம், அவளை நீங்க அந்த அளவுக்கு நீங்க வந்து ஜாக்கிரதையா பாத்துக்கிட்டீங்க.
அது மட்டும் இல்லாம ரேவதிக்கு அன்னைக்கு வந்து அந்த குரூப் எல்லாம் செலுத்தணும்னு சொல்லும் போது நீங்க எவ்வளவு பதட்டத்தோட நீங்க அவங்கள போய் நீங்க அழைச்சிட்டு வந்திருப்பீங்க மாரிய. உண்மையில சொல்ல போனா என் பொண்ணு ரொம்பவே கொடுத்து வச்சிருக்கிறா, அவளுக்கு உங்களை மாதிரிக்கு ஒரு கணவர் கிடைக்கிறதுக்கு ரொம்பவே புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்பவே பெருமையோட அவங்க பேசிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு சந்திரகலா வழக்கம் போல எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே இவனை வந்து பெருமையை பேசி பேசியே நம்மளை வந்து எரிச்சல் படுத்துவா எங்கள் அக்கா. இப்போ வேற பொண்ணோட உயிரை வேற அவன் காப்பாற்றிருக்கிறான்னா ஒன்றும் கேட்க வேண்டாம், தலைமலை தூக்கி வச்சு தான் இவன் ஆடிட்டு இருக்க போறா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ மயில்வாகன் வந்து கார்த்திகிட்ட சொல்கிறாங்க, ஆமாம் கார்த்தி, அன்னைக்கு மட்டும் மாரியை காப்பாத்துறதுக்கு நம்ம எவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டோம் அப்படிங்கும்போது உடனே சாமுண்டீஸ்வரி கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்ன மாப்பிள்ள என்னாச்சு அப்படிங்கும்போது, அத்தை உங்களுக்கு விஷயம் தெரியாதுல்ல, மாரி அன்னைக்கு இந்த சிவனாண்டியும் முத்துவனும் சேர்ந்து அடைச்சி வச்சுட்டாங்க அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே சாமுண்டீஸ்வரி அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன மாப்பிள்ள சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது ஆமா அத்தை அப்படின்னு சொல்லிட்டு நடந்ததெல்லாம் சொல்றாங்க. அந்த மாயாவை சும்மா விடக்கூடாது அப்படிங்கும்போது அப்போ கார்த்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, மாயாவை கைது பண்ணியாச்சு அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே சாமுண்டீஸ்வரி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இவங்களெல்லாம் சும்மா விடக்கூடாது, என் பொண்ணுக்கு இந்த மாதிரிக்கு ஒரு நிலைமை ஏற்படுத்திட்டாங்களா, அவங்களெல்லாம் வந்து அன்னைக்கே நான் கதையை முடிச்சிருப்பேன்னு சொன்னேன், ஆனால் நீங்கள் தான் மாப்பிள்ளை என்னை போக விடாம தடுத்து நிறுத்திட்டீங்க அப்படிங்கவும் உடனே கார்த்தி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, சரி அத்தை முடிஞ்சு போச்சுது எல்லாம், இன்னும் எதுக்காக அதை பற்றி பேசிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லவும் உடனே ஆமாம் மாப்பிள்ளை நீங்கள் சொல்றதெல்லாம் கரெக்டு தான் அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா கார்த்தி வந்து அவங்க வெளியே போகவும் இப்போ மயில்வாகன் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, எங்கே சகல எங்கே கிளம்புற அப்படிங்கும்போது, இல்லை ரேவதி வந்து இப்படி நாளைக்கு எங்கள் வீட்டுக்கு போகணும்னு சொல்லி அவள் ஆசைப்பட்டா, அதனால தான் அதுக்குள்ளே ஏற்பாடெல்லாம் பண்ண போகிறேன் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே மயில்வாகனம் ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னம்மா சகல சொல்லிட்டு இருக்கிற, உங்கள் வீட்டுக்கு ரேவதி அழைச்சிட்டு போக போறியான்னு கேட்கும்போது, ஆமாம் அவள் வந்து என்கிட்ட ஆசைப்பட்டு கேட்டிருக்கிறா, அதனால தான் நான் எங்கள் வீட்டுக்கு வந்து கூட்டிகிட்டு போகணும்னு சொல்லி நான் முடிவு பண்ணிட்டேன் அப்படிங்கிறாங்க. சரி சரி நீ போகிறது சரிதான், அத்தைக்கு தெரிஞ்சிடக்கூடாது அப்படிங்கும்போது, இல்லை அத்தைக்கு தெரியாமல் நான் பார்த்துக்கிட்டுதேன், ஆனால் ரேவதி வர்றதுனால நான் வந்து எங்கள் அன்னைக்கெல்லாம் ஃபோன் பண்ணி நான் வந்து எல்லா ஏற்பாடும் நான் பண்ண சொல்ல போகிறேன் அப்படிங்கவும் இது கிட்டதுமே மயில் வாங்கினா ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. எப்படியோ சகல நீங்கள் ரெண்டு பேரும் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படிங்கவும் அப்போ கார்த்தி சிரிச்சுக்கிட்டே போகிறாங்க. அடுத்ததாக பார்த்தோம்னா கார்த்தி வந்து தன்னுடைய அண்ணனுங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணுறாங்க, நாளைக்கு இப்படி ரேவதியும் நானும் அங்கே வருவோம் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே அவங்க சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. சரி நீங்கள் ரெண்டு பேரும் வாங்க, அதுக்குள்ள ஏற்பாடெல்லாம் நான் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. அடுத்ததான் அந்த கதையை வந்து என்ன மாதிரி கொண்டுட்டு போகிறாங்க அப்படின்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.